இயேசுவே கர்த்தரே, பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பரமபிதாவே, உன்னுடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. மெட்ராஸுக்கு வந்த நாட்டுக்குட்டிகளாக எங்களை நன்றாக மேய்த்து எங்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள பாவங்களை கழுவீராக. ஆமென்.
டேய் பட்டாசு, அங்க பாருடா.
தோத்திரமையா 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 தோத்திரமையா.
ஏய், என்னடா இவன் முட்டி போட்டு முணங்கிட்டு இருக்கா? வா.
அல்லேலூயா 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 அல்லேலூயா. தோத்திரமையா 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 தோத்திரமையா. அல்லேலூயா அல்லேலூயா. ஐயோ
என்ன
பட்டாசு, எவ்வளவு பேர் சர்ச்சு பாருடா. நம்ம நாலு பேருக்கு சேர்த்து கர்த்தர்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தேன்டா.
ஏன்டா தமிழ்நாட்டு மானத்தை வாங்குறீங்க? அது சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்டா.
ஏய், அதான்டா ரஜினிகாந்த் வீடு. அது சிலுக்கு விடுறா. ஏய், அது இந்த வீடுடா. ஏய், இந்த வீடு தான்டா. பாருடா, மேல பாவாடை ஜாக்கெட்லாம் காயுது.
சொன்னா கேளுடா.
ஏய் பீட்ரு, டேய் பீட்ரு, இவ்வளோ பெரிய பட்டணத்துல ஒரு பையன் கூட மூட்டத்துக்கு உட்காருண்டா.
மூட்டெல்லாம் கம்ப்யூட்டர் தூக்கிட்டோம்டா.
சும்மா உளறாதடா. பீட்ரு, இந்து வந்திருப்பாரு, வீட்டுக்கு போலாம்டா. அப்புறமா இந்து கூட்டிக்கிட்டு வந்து உலகத்தையே சுத்தலாம்டா.
டேய் டேய் டேய், மாடு நகர தலையா, இங்க வாடா இங்க வாடா. இது பண்ண உன்னை பொறுக்கி பூஜை பாரு, அமாவாசை
பொள்ளாச்சி நினைச்சுக்கிட்டியா? மட்ராஸ் கொஞ்சம் ஏமாந்த ஏத்திடுவானுங்க.
ஆமாடா, வாடா, செத்து போவடா.
ஆமாண்டா, குறுக்க கண்ணாபுரம் வண்டி வருதுடா.
புடிச்சுக்கோ.
பின்னாடி புடிச்சிட்டா வா.
ஏன்பா இப்படி ஆள் துணை இல்லாம வரீங்களே? பஸ்ல அடிபட்டு சாவறதுக்கா?
பார்த்தா பெரிய இடத்து பிள்ளைங்களா தெரியுது, பாவம் கண்ணு தான் தெரியல.
யாருக்கு கண்ணு தெரியல?
ஐயோ
டேய் டேய் டேய், புடி அவனை, புடி.
தொட்டாடாப்பா. ஐயோ போலீஸ் மாமா தொட்டா ஓடுங்கடா. கப்பரா கிழிச்சிருப்பா. கில்பா கில்பாலே கில்பா கில்பாலோகியோ.
Bastard, if you want to die, you die from L I C or go to Egmore railway station. ஏன் கரெக்டா கடைசியா சாவு கிடக்கீங்களா?
காரை கொண்டு வந்து கண்ணு தெரியாம வச்சுட்டு யாரை பார்த்து சாவிக்கிறாக்கிற
Country brute.
டேய், வாயா வெல்ல. ரோட்ல போறது வரது கண்ணு தெரியலனா பெரிய ஆஸ்பத்திரிக்கு போய் ஓசில கண்ணாடி மாட்டிக்கிட்டு வந்து வண்டி ஓட்டியா?
டேய், லைசென்ஸ் வச்சிருக்கியாடா? லைசென்ஸ் வச்சிருக்கியா? ககா புடிச்ச உடனே காசு கொடுத்துருவனேடா, டிச்சு விட்டுருவாடா உன்னை.
குண்டா பேமானி, அறிவு இருக்காடா? பொதுமாடு மாதிரி இருக்கிய. சிங்கப்பூர்ல வாங்கின தண்டடா அது. இப்படி சேர்த்தடிச்சு நாசி பண்ணிட்டியாடா. சிங்கப்பூர் முன்ன பின்ன பாத்துருப்பியாடா? உன்னெல்லாம் செத்த காலத்துல வைக்கணும்டா. இது ஐநூறு டாலரா? அடே
ஏய், பெரியவனே.
I, I, I call the police. I call the police. Hey, no man. Idiot. Hey, hey, no, no.
அடிங்கடா, பூசு பூசு பூசு. அப்படிதான் நல்லா இருக்க
டேய்
ஐயோ குதிகால மச்சிக்கிச்சிப்பா மச்சிக்கிச்சிப்பா.
எவ்வளவு துவைச்சாலும் அழுக்கே போலடா டேய். அதுக்கு தான் சொன்னேன் கூவத்துல குளிக்கலாம்டான்னு, கேட்டியா?
ஐயோ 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 அப்பா அப்பா ஏய் அடிக்காதே டேய் ஏய் உடுக்கடி அடிப்பா. ஐயோ
இந்து ஐயோ ஐயோ ஏந்திரா டேய்
கூப்பிடுறான். இந்து
போடா இடுப்பு போச்சுடா.
இந்து யாரப்பும்
இந்து
hello
Hey, long blank, go, they can tell, what be kill, yeah, it's be D D D do, it is stupid nonsense, hey, chotai, give one pair.
oh hello ah ah
ஏய் குடிக்காத, செத்துக்கிட்டு போயிடுவேன். ஏய் அழாத, சும்மா சொன்னேன். ஆமா, என்னடா இது வேஷம்? இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தீங்க?
பேரு தான் மெட்ராஸ் சிட்டி, ஊரா அது? ஒருத்தன் பெரிய புடிங்க ஆட்டம், சும்மா சர்ன்னு கார்ல வந்து என் சூ என் சூலே இடிச்சிட்டாந்தோ இழிஞ்சு இருக்கும்ப்பா.
வேணா
தடிமாடு கண்ணா தெரியல. அப்புறம் என்னாச்சு?
இந்து மயிலில தப்பிச்சிட்டோம் இந்து. நீ நேரங்கள் நேருக்கு நேரம் பாத்துருக்கவே முடியாது. எங்க எல்லாருக்கும் சங்கூதிட்டு இருப்பானுங்க. நாங்க சும்மா விடுவோமா? ஆளுக்கு ஆளுக்கு அவனை கிழிச்சு கீரை விட பண்ணிட்டோம்ல.
ஆமா, மாமா வந்தாச்சா?
அவர் வந்து ரொம்ப நேரமாச்சு. உங்களை பாக்குறதுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கா தெரியுமா? வாங்க போலாம்.
இந்து ஸ்டைல.
ஏய் வாங்கடா. அங்கிள், என் ஃப்ரெண்ட்ஸ்.
You rowdies, யாரா உங்களை உள்ள விட்டது?
இவன் எங்கடா இங்க?
I shoot them into pieces. நடுவுல காரை நிறுத்தி என்ன அசிங்கப்படுத்தி ரவுடித்தனம் பண்ணி திருட்டு ராஸ்கல்களா.
Uncle, uncle please uncle, உங்களுக்கு என்ன பைத்தியமா? ஏன் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இப்படி நடந்துக்கிறீங்க? அங்கிள், அங்கிள் ஸ்டாப், சொன்னா கேளுங்க, அடிக்காதீங்க. அங்கிள், அங்கிள் அடிக்காதீங்க. Uncle, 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 ஐயோ அங்கிள் வேண்டாம், விட்டுருங்க.
அந்த ஆள் தான் தெரியும், நெத்தில எழுதி ஒட்டி இருக்கு. இந்து அண்ணன் மெட்ராஸுக்கு வந்ததுக்கு ஒட்ட மரத்துல உட்கார வச்சுட்டாயா?
எங்க போறப்பா? ஏய் மூஞ்சி மேல குத்த.
எல்லாம் உன்னால் தான்டா. நீ தான்டா கார்காட்ட புடிங்கிட்டு கார்கனடையில உடச்ச.
எல்லாம் என்னையே சொல்லுங்க, ஏன்டா அது மாதிரி பேசுறீங்க? நான் மாத்திரம் பண்ணேன், சொட்டை உடச்சா இவன் உடச்சா நீ உடச்சா எல்லாம் தான் உடச்சா. அந்த கோவத்தை துப்பாக்கி பிறந்த துப்பாக்கி எடுத்து சும்மா டுமு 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 டுமுன்னு சுட ஆரம்பிச்சிட்டான். அது ஏன் என்ன திட்டுறீங்க?
போடா. இந்து கூட ஜாலியா ஃபாரினுக்கு போய் மூட்டை தூக்கி பணக்காரன் ஆகலாம்னு நினைச்சேன். கெடுத்துட்டியாடா.
நான் கூட தான் நினைச்சேன் ஃபாரின் போயிட்டு வெள்ளைக்காரியை கட்டிக்கிட்டு ஜிலு ஜிலுன்னு இருக்கலான்ட்டு. டேய் அதெல்லாம் விடுங்கடா. இப்ப என்னடா பண்ணலாம்?
ஐயா
என்னய்யா
இது மெட்ராஸ் தானுங்களா?
ஆமா ஐயா.
நமக்கு பெரிய நாய்க்கு மலிமுங்க. நம்ம ஐயனுக்கு மஞ்ச காமால வந்து அங்கெல்லாம் ஒண்ணும் காப்பாத்த முடியாம இந்து ஆஸ்பத்திரியில சேர்த்து இருக்குது. பெரிய ஆஸ்பத்திரிக்கு எப்படிங்க போறது?
பெரிய ஆஸ்பத்திரி தானே? தெரியாது.
என்னங்க மெட்ராஸ்காரங்களா இருக்கீங்க, பெரிய ஆஸ்பத்திரி தெரியாதுங்கிறீங்களே?
யோ, உனக்கு பெரிய ஆஸ்பத்திரி தானே போனோம்?
ஆமாங்க.
வராரு.
குதிரை
பெரிய ஆஸ்பத்திரி தானே போனா? நான் சொல்றது கேக்குறீங்களா? காலை எடுத்து தூக்குங்க, கையை அப்படி நீட்டுங்க, பைய அப்படி தொங்க போடுங்க. நீங்க போவானா அவங்கள வந்து கூட்டு போயிடுவானுங்க. பாட்டுங்களா?
ரொம்ப நன்றி
ஐயா. பரவாயில்ல ஐயா. அப்பா
என்னடா இவன்?
என்னடா அது நடுரோட்ல தலை வச்சிருக்காளா?
கஸ்பாலம் வீட்டுல என்ன சொல்லி வந்தியா?
நடுரோட்ல படுறா ஒண்ணா நிக்குது.
பெரிய நாயக பாளையா பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிடுச்சு.
பிரேம், நான் இந்தியாவுக்கு வந்ததே இந்த டென் க்ரோஸ் ப்ராஜெக்ட் பிடிக்கணுங்கிறதுக்காக தான். முன்னால அது எனக்கு கிடைச்சிருச்சு. ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ணி வாங்கி கொடுத்த. Thank you very much.
இந்த மாதிரி ஆயிரம் ப்ராஜெக்ட் நான் உனக்கு ஓகே பண்ணி தர முடியும். நீ நல்லா இருந்தா நான் நல்லா இருக்கிற மாதிரி.
Exactly, exactly. Come on, have it.
Indu
பட்டாசு, பழனி, உங்களை எங்கெல்லாம் தேடின தெரியுமாடா? டேய், எங்கடா போயிருந்தீங்க?
எங்க போறது? எங்களுக்கு யார தெரியும்? ஊருக்கு போகணும் தான் தோன்றது, கையில காசு இல்லையே.
ஐயோ, சத்தம் போடாதீங்கடா. டேய், உள்ள வாங்கடா.
ம்ஹும். மறுபடியும் துப்பாக்கிலேயே சுடுவான், நமக்கு தாங்காது. மனுஷனா அவன் காலையில விரட்ட விரட்டுலயே மண்டை மயிரெல்லாம் பிச்சு கிச்சு. முதல்ல காசுடு, ஒழுங்கா உயிரோட ஊர் போய் சேர்ந்து மூட்டை சுமந்து பொழைச்சிக்கிறோம்.
டேய் டேய் டேய், ஏதோ ஆத்திரத்துல எங்க அங்கிள் அப்படி பண்ணிட்டாரு. காலையில அவர்கிட்ட நல்லபடியா பேசி சமாதானப்படுத்திடுறேன். டேய் உள்ள வாங்கடா. பாத்தியா, என் மேல உனக்கு நம்பிக்கையே இல்ல. பழனி வாடா, பட்டாசு வாடா.
இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ப்ராஃபிட் கிடைக்கும். Nearly three crores. அதை நான் ஃபாரின்ல தான் இன்வெஸ்ட் பண்ண போறேன்.
இந்து, நாங்க இப்படி படுத்திருக்கிறது மட்டும் பார்த்தாருன்னு வை, நார் நாரா கிழிச்சு மிளகா தடவி மொட்டை மாடியில காய போடுவாரு. ஆமா,
அப்படி எல்லாம் ஒண்ணும் நடக்காது, நான் பாத்துக்கிறேன். பட்டாசு காலையில பேசிக்கலாம், போய் பாடு.
நான் உனக்கு பெரிய ப்ராஃபிட் பண்ணிருக்கேன். பதிலுக்கு நீ எனக்கு என்னடா பண்ண போற?
உனக்கு என்ன உனக்கு கேள்றா தரேன்.
அப்புறம் பேச்சு மாற மாட்டியே.
நெவர். பைத்தியக்காரா, என்னை பத்தி நீ புரிஞ்சுக்கிட்டே அவ்வளவுதான்டா. உனக்கா என் உயிரை கொடுப்பேன்டா.
டேய், உன் உயிரெல்லாம் எனக்கு வேணாம். உனக்கு ஒரு
அழகான மருமகளுக்காக
அது எனக்கு ஒரு ராத்திரிக்கு.
ஏய், என்ன சொன்ன?
ஏய் ஏய், உயிரை கொடுப்பேன் மயிரை கொடுப்பேன்னு ஒரு ராத்திரிக்கு உன் பொண்ணை கேட்டதுக்கு கத்துறிய என்னடா? பாரில்ல, இதெல்லாம் சகஜம் தானடா. வாடா.
என்ன சத்தம்? டேய் பழனி, என்னடா பண்ற?
இந்து பசி தாங்க முடியல. இந்து கையில வேற காசு இல்லையா? காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல, மயக்க மயக்கமா வருது.
பக்கி பண்ணாதி. காலையில இருந்து நாங்களும் எதுவுமே சாப்பிடல. சோத்து வாசத்தை கட்ட விட்டு போய் தனியா திங்க ஆரம்பிச்சிட்டியா?
டேய் பீட்டர், எதுக்குடா அவனை அடிக்கிற?
போடாங்க.
அவன் பசி தாங்க மாட்டான். வேலைக்காரன் எனக்காக கொண்டு வந்து வச்சா. நீங்க இல்லாம நானும் காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. இருக்கிறது எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடலாம். ம்.
You bastards! உங்களை கொல்லாம விட்டு தப்புடா.
உன் மருமகளுக்கு
உன்னை விட இன்டர்நேஷனல் கலாச்சாரம் நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஒருத்துக்கு நாலு பேரு வச்சிருக்குது.
I kill these bastards!
ஏய், அதை விடுடா. இங்க பாருமா,
உன் மாமாவுக்கும் எனக்கும் ஒரு பர்சனல் அக்ரிமெண்ட். உன் மாமாவுக்கு பத்து கோடி ப்ராஃபிட் முடிச்சதுக்கு ஒரு சின்ன பிரசன்டேஷன் கேட்டேன்.
வேற ஒண்ணும் இல்லம்மா. ஒரே ஒரு ராத்திரி சந்தோஷமா இருக்கிறதுக்கு நீ வேணும் எனக்கு.
அதுக்கு உன் மாமா ஓகே இருந்தான்.
இதுல என்னம்மா தப்பு இருக்கு? பத்து கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் ஆச்சு, ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தானே.
பெத்த பொண்ண வளர்த்த என்ன பணத்துக்காக யார் கூடயே படுக்க சொல்றியா? நீ எல்லாம் நீ எல்லாம் ஒரு மனுஷனா? பட்டாசு, இன்னும் ஒரு நிமிஷம் இங்க இருந்தா என்ன இவன் இவனே எனக்கு கெடுத்தாலும் கெடுத்துருவான். வாங்கடா, எங்கேயாவது போலாம்.
எங்க போற?